திமுக ஏமாத்துறது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மட்டும் இல்ல, திமுக இருக்கிற அத்தனை லட்சம் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சேர்த்துதான் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க போய் அங்க யார் காலில் விழுந்தாலுமே அதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. உதயநிதி அவர்கள் வந்து என்னதான் பயம் தெரிஞ்சாலும் கண்ணு வேர்க்குது, ஆனா வந்து வெளியே காட்டிக்க கூடாது அப்படின்ற மாதிரி கெத்தாவா அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பார்க்க வரும்போது இவரை மட்டும் அலோவ் பண்றாங்கிறப்ப எதற்காக அவங்கள பாக்குறதுக்கு நீங்க அவ்வளவு இதா வந்து நீங்க கூட்டிட்டு போறீங்க செந்தில் பாலாஜி அவங்களை? அது அந்த மிட் நைட்ல. இது எல்லாத்தையும் மீறி அந்த தம்பிகள் எங்க? இப்ப கூட அந்த பராசக்தி படத்துக்கு நீங்க என்ன டயலாக் வச்சிருக்கீங்க, அந்த கீழே இது கேப்ஷன் வச்சிருக்கீங்கன்னா எங்கள்கிட்ட சொல்லாம ரைடு வராங்க அப்படின்னா ed ரைடு என்ன உங்களோட பொண்ணு பார்க்க வராங்க? பொள்ளாச்சி விவகாரத்துக்கு தையோ தக்கன்னு குதிச்சிங்க. இப்ப கூட முதல்வர் ரொம்ப பெருமையா அந்த சார்களுக்கு எல்லாம் வந்து அவமானமா இருக்கும், அந்த சார்களுக்கு எல்லாம் பாடம் போட்டுட்டோம்னு சொல்லி இது பண்ணிக்கிறாங்க. திமுக ஐடி விங்ல இருக்கிற ராகுல் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து என்ன பத்தின தகவல் எல்லாம் வெளியிடுறான். அவனுக்கு எப்படி தகவல் போச்சுன்னா அந்த பொண்ணு வந்து வீடியோ போடுறான், நான் வந்து தற்கொலை பண்ணிக்கலாமான்னு இருக்கு எனக்கு அப்படின்னு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி Sumathi Megavarnam அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
நான்கு வருடங்களாக டெல்லிக்கு இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காத எதிர்ப்பு தெரிவித்து வந்த திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போது டெல்லி சென்று இருக்கிறார். இதுல மோடியை நான் பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டு வேற இருக்கார், நேரம் கேட்டுட்டு இருக்கார். இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இப்ப ed ரைடு இங்க தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. அந்த டாஸ்மாக் ரைடு அப்படிங்கறது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஹீட்டை வந்து அதிகமாக்கி இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து பாக்குறோம். ஆஹ் முக்கியமான புள்ளிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆஹ் சின்ன பகவதி அவரோட துணை முதல்வர் அவர்களோட ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் இருக்கிறவங்களா தான் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து முதல்வர் அவர்கள் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நீங்க ஏன் போகல அப்படின்னு சொல்லி நாங்க பாஜக தரப்புல இருந்தா கேள்வி கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாரு அப்படின்னா, நீங்க வந்து இந்த மத்திய அரசு வந்து எங்களை வஞ்சிக்குது, எங்களுக்கு வந்து நிதியே கொடுக்கல, அப்புறம் நாங்க ஏன் போகணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தவங்க இப்ப எதுக்காக நீங்க உளுந்து அடிச்சுட்டு போய் அங்க போய் டெல்லிக்கு போறீங்க அப்படின்றத வந்து ஒரு பாமர மக்களுக்கு கூட தெரியும். நீங்க எதுக்கு போறீங்க, அங்க போய் வந்து முதல்வர் காலில் உழுவலாமா இல்ல உள்துறை அமைச்சர் காலில் உழுவலாமா, ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றதுக்காக நீங்க ஏதோ முயற்சி பண்றீங்க. அது இல்லாம இப்ப செய்திகள் என்ன வந்திருக்குன்னா, ஆஹ் பிரதமர் அவர்களை பாக்குறதுக்கு வந்து முதல்வர் நேரம் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரதமர் அவர்கள் வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்கள் வர்றதுக்காக வழங்குறதுக்காக இங்க வந்திருந்தார் ராமநாதபுரத்துக்குலாம். அப்ப நீங்க போய் ஒரு முதல்வரா நம்மளோட தமிழகத்துக்கு வந்து பிரதமர் வந்து ஒரு நலத்திட்டங்கள் கொடுக்குறாரு அப்படின்னா அவரை போய் ரிசீவ் பண்ணுவோம், ஒரு தமிழக மக்கள் சார்பா வந்து எங்க பிரதிநிதியா நீங்க போய் அவருக்கு வந்து நன்றி தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி இல்லாம அப்ப நீங்க அவரை புறக்கணிச்சுட்டு வேற எங்கேயோ போய் ஒரு முக்கியமான வேலையெல்லாம் பாத்துட்டு உட்காந்துருந்தீங்க. இப்ப இங்க இருந்து டெல்லிக்கு போய் நீங்க என்ன வந்து பிரதமரை பாக்குறதுக்கு டைம் கேக்குறீங்க அப்படின்னா அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, எப்பவுமே இந்த திமுக அப்படிங்கிறது என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க மக்கள் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, மக்கள் நலன் மக்கள் நலன் சொல்லுவாங்க. ஆனா அந்த மக்கள் யாரு அப்படின்னா திமுகவோட கலைஞரோட மக்கள். கலைஞரோட மக்கள் நலனை பேணுறதுல திமுகங்கிற ஒரு ஒட்டுமொத்த கட்சியும் ஒரு திமுக இருக்க அத்தனை தொண்டர்களையும் வந்து ஏமாற்றி வஞ்சிச்சு வந்து தன்னோட குடும்பத்தை வந்து வளர்த்து எடுத்துக்கிறதுல வந்து ரொம்ப மும்முரமா வந்து ஒரு வேலையை வந்து திமுக பாத்துட்டு இருக்காங்க. திமுக ஏமாத்துறது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மட்டும் இல்ல, திமுகல இருக்கிற அத்தனை லட்சம் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சேர்த்துதான் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப கேள்வி கேட்கிறப்ப என்ன பதில் சொல்லுவீங்க நீங்க? மூணு வருஷமா நீங்க நிதி ஆயோக்கு போகல, இப்ப நீங்க எப்படி நாங்க போறோம்? இல்ல நாங்க இப்ப நிதியை கேட்கலாம், எங்க மாநில உரிமைகளை. அப்ப மூணு வருஷமா உங்களுக்கு மாநில உரிமையை நிலைநாட்டணும்னு தோணலையா? ரொம்ப அப்பட்டமா வெளிப்படையாவே தெரியுது இவங்க வந்து அஹ் தடுமாறிட்டு நிக்கிறாங்க, என்ன பண்றது தெரியாங்க. நீங்க அங்க போய் யார் காலில் விழுந்தாலுமே எப்பவுமே பாஜக அப்படிங்கிறது எப்படின்னா நீதியின் பக்கமும் நேர்மையின் பக்கமும் ஜனநாயகத்தின்படி தான் நிப்பாங்க. ed முறைப்படி இங்க என்ன ரெய்டு நடத்தணுமோ என்ன செய்யணுமோ அதை செய்யதான் போறாங்க. நீங்க போய் அங்க யார் காலில் விழுந்தாலுமே அதுல எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படிங்கிறது தெரியாம எதுக்காக இந்த மாதிரி அப்பட்டமா வெளியில மக்களுக்கே தெரிகிற அளவுக்கு திமுகவோட முதல் குடும்பம் வந்து கடுமையான பதட்டத்துல இருக்கிறாங்க, பயத்துல இருக்காங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாவே தெரியுது.
துணை முதல்வர் உதயநிதி சொல்கிறார், நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், தவறு செஞ்சாதானே நாங்க பயப்படணும், இதெல்லாம் சட்டப்படி நாங்க சந்திப்போம், நாங்க என்ன அடிமை ஆட்சியா நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது உதயநிதி அவர்கள் வந்து என்னதான் பயம் தெரிஞ்சாலும் கண்ணு வேர்க்குது, ஆனா வந்து வெளியே காட்டிக்க கூடாது அப்படின்ற மாதிரி கெத்தாவா அப்படின்ற மாதிரி இந்த டயலாக் எல்லாம் விட்டுட்டு இருக்காரு. உதயநிதி அவர்களோட நெருக்கமா இருந்த புள்ளிகள் இந்த ஆகாஷ் பாஸ்கரன்கிறவங்க, இந்த ரித்தீஷ்ங்கிறவங்க, இவங்க எல்லாரும் இன்னொரு விக்ரம் ஜூஜுன்னு சொல்றாங்க. இவங்க எல்லாரு கூடயுமே அவர் எவ்வளவு க்ளோஸா டிராவல் பண்ணியிருக்காரு வந்திருக்காருன்றதை பாக்குறாங்க. செந்தில் பாலாஜி அவர்களை வந்து பார்க்க வரும்போது இவரை மட்டும் அலோவ் பண்றாங்கிறப்ப திருப்பி மீறி வந்து இல்ல அவங்களையும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி திருப்பி உள்ள அப்படி கூட்டிட்டு போறாரு. அவங்க எல்லாம் என்ன பொறுப்புல இருந்தாங்க? அவங்க எல்லாம் என்ன அமைச்சரவையில இருந்தாங்களா, இல்ல எம்எல்ஏக்களா இருந்தாங்களா, இல்ல ஏதாவது ஒரு முக்கியமான அதிகாரிகளா? எதற்காக அவங்கள பாக்குறதுக்கு நீங்க அவ்வளவு இதா வந்து நீங்க கூட்டிட்டு போறீங்க செந்தில் பாலாஜி அவங்கள? அது அந்த மிட் நைட்ல அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். எல்லா இடத்துலயும் உங்களை கூட்டு கூட வச்சுக்கிட்டே சுத்தி இருக்கீங்க. எல்லா இடத்துலயும் வந்து அவங்க வந்து உங்க பேரை சொல்லி இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையும் மீறி அந்த தம்பிகள் எங்க, யார் அந்த தம்பிங்கிறது போல தம்பிகள் எங்க? நீங்க வந்து வெக்கமே இல்லாம என்ன சொல்லிக்கிறீங்கன்னா, திராவிடர்கள்னா நாங்கள்லாம் அடிமை ஆட்சி நடத்துறது கிடையாது, நாங்கள்லாம் யாருக்கும் பயந்தவங்க கிடையாது. இப்ப கூட அந்த பராசக்தி படத்துக்கு நீங்க என்ன டயலாக் வச்சிருக்கீங்க, அந்த கீழே இது கேப்ஷன் வச்சிருக்கீங்கன்னா, அஞ்சாமை திராவிடர் உடமையாடுன்னு பார்த்தா கெக்க கெக்கன்னு தான் சிரிக்கணும். நீங்க அஞ்சா சொல்றதெல்லாம் வந்து எப்படின்னா பேசுறதெல்லாம் பெரிய லெவல்ல பேசுறீங்க, ஆனா உங்க செய்கையெல்லாம் ரொம்ப சிறுபுள்ளத்தனமா இருக்குது. அது எப்படி இந்த திமுக வந்து தம்பிகள் எல்லாம் தலைமறைவாயிடுறாங்க? ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களோட தம்பியை பார்த்தோம், அவர் எங்க இருந்தாருன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலையா. எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருந்திருக்காரு, எங்க இருக்காருன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப திறமையா அவர் வந்து மறைச்சிருந்தாரு. இப்ப இந்த தம்பிகள்லாம் எங்க போனாங்க? இவங்க மேல குற்றம் இல்ல அப்படின்னா ஏன் இவங்க எல்லாம் தலைமறைவானாங்க? ரித்தீஷ் எங்க போனாரு? ஆகாஷ் பாஸ்கரன் எங்க போனாரு? இல்ல இவர் விக்ரம் ஜுஜுங்கிறவர் எங்க போனாரு? ஏன் இவங்க எல்லாம் தலைமறைவானாங்க? ஏன் அதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? உதயநிதி அவர்களே உங்களோட ஃப்ரெண்டு தானே, எல்லாம் உங்களோட நெருக்கமா வச்சுட்டு தானே சுத்தி இருக்கீங்க, எப்படி இவங்க எல்லாம் தலைமறைவானாங்க? அதை பத்தி பேசுங்க. ed ரைட பத்தி பேசுங்க. இத்தனாயிரம் கோடி எங்க இருந்து வந்துச்சு? பிடிஆர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல, இவர்கிட்ட முப்பதாயிரம் கோடி, மருமகன்ட ஐம்பதாயிரம் கோடி இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க, எதுல இன்வெஸ்ட் பண்றது தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து தமிழக மக்களுக்கே சாமா சாமானியமா ஒரு அரசியல் தெரியாத பாமரனுக்கே வெளிப்படையா தெரியுது. நீங்க வந்து எப்படி வந்து ஒரு அந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி அப்படின்ற மாதிரி நீங்க வந்து இங்க தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு இருக்கிறீங்க. என்ன துணை முதல்வருங்கிற ஒரு பதவியை வாங்கி வச்சுட்டு நீங்க எப்படி வந்து அப்படியே வந்து இதுல எதிர்க்கீங்க அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியுது. ஆனா நீங்க பேசுறதெல்லாம் வந்து வெளியில வந்துட்டு இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னா, ஈடிக்கு பயப்படலன்னா எதுக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் ஸ்டே வாங்குறீங்க? உங்கள்கிட்ட தான் பயம் இல்ல இல்ல அப்ப வந்து செக் பண்ணிக்கோ, நீ என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, எங்க வேண்டாம் வந்து அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. எதுக்கு உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு ஐயோ ஐயோ அம்மான்னு கதறீங்க? இல்ல இல்ல எங்களோட மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, எங்கள்கிட்ட சொல்லாம ரைடு வராங்க அப்படின்னா, ed ரைடு என்ன உங்களோட பொண்ணு பாக்கவா வராங்க? அம்மா நல்ல நேரத்துல இந்த நேரத்துக்கு வரணும், உங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சு நல்ல நேரம் சொல்லிட்டு நீங்க நல்லா பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் செஞ்சு வைங்க, நாங்க வந்து தின்னுட்டு போறோம் அப்படின்றதுக்கு வருவாங்க. ரெய்டு எதுக்குங்க வருவாங்க? இது ஒரு பேசிக் காமன் சென்ஸ். ஒரு ரெய்டுங்கிறது எப்படி போவாங்க? நான் நீ எதிர்பார்க்காம நாங்க போனாதான் உங்ககிட்ட என்னென்ன ஆவணங்கள் இருக்கோ அதெல்லாம் நாங்க இது பண்ண முடியும். நாங்க முன்கூட்டியே நாளைக்கு தான் வரப்போறேன்னு சொன்னா நீ அந்த ஆவணங்கள் எல்லாம் எதென்ன இருக்கோ அதெல்லாம் நீ வந்து பதிக்கிற மாட்டியா? இந்த ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லாம சொல்லாம திடீர்னு திடீர்னு ரைடு வராங்க அப்படின்லாம் போய் அங்க சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க உச்ச நீதிமன்றத்துல. உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்க? இடைக்கால தடை தான் கொடுத்திருக்காங்க. இல்ல இல்ல இவங்க எல்லாம் குற்றமற்றவர்கள், தியாகிகள், இவங்க எல்லாம் பாருங்க சைக்கிள்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க, வாடகை வீட்டுல குடியிருக்கிறாங்க, இவங்க வீட்டுல எல்லாம் நீங்க போய் ed ரைடு போலாமாயா அப்படின்னு கேட்டிருக்கா உச்ச நீதிமன்றம். நீங்க எல்லாம் கோடியில பொருள்றீங்க, வாட்சே கோடி கணக்குல வச்சு கட்டிட்டு கிடக்குறீங்க, யூஸ் பண்ற சைக்கிள் கோடி கணக்குல இருக்குது, யூஸ் பண்ற கார் கோடி கணக்குல இருக்குது. மக்களுக்கே தெரியுதுங்க. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாம் ஒரு மோட்டர் மெக்கானிக்கா இருந்தவங்க, போட்ட சட்டைக்கு மாத்த சட்டை இல்லாதவங்க, சைக்கிள்ல போயிட்டு இருந்தவங்க, இவங்க எல்லாரும் இன்னைக்கு எப்படி இருக்கீங்க? கோடிகள்ல பெரிய மாட மாளிகையிலையும் கூட கோபுரத்திலையும் மிகப்பெரிய ஒரு ஒரு சாம்ராஜ்யத்தை வச்சிருக்கிற ஒரு குட்டி குட்டி ராஜாக்கள் போல இருக்கிறீங்க எல்லாருமே. எங்க இருந்து அந்த காசு வந்துச்சு உங்களுக்கு? எப்படி இந்த நாற்பது வருஷத்துல அந்த சூட்சுமத்தை தமிழகத்தை மக்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இதுதான் திராவிட மாடல், திராவிட மாடல் ஆட்சியில இப்படிதான் நாங்கெல்லாம் பணக்காரங்களான்னு தமிழக மக்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க இந்த சூட்சுமத்தை. தமிழக மக்கள் எல்லாரும் பணக்காரன் ஆயிருவாங்க. அதே எப்படி தமிழக மக்கள் இன்னமும் சாப்பாட்டுக்கு இல்லாதவன் சாப்பாட்டுக்கு இல்லாமயே இருக்கிறான், ஏழை ஏழையாவே இருக்கிறான். உங்களுக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உண்டியல் தூக்கிட்டு வந்த உங்க தொண்டன் வந்து இன்னமும் சைக்கிள்ல தான் போயிட்டு இருக்கான் கொடி பிடிச்சுக்கிட்டு. அது எப்படி உங்க திமுகவோட அடிமட்ட தொண்டன் வந்து இன்னமும் சைக்கிள்ல தான் போயிட்டு இருக்கிறான் மாட்டு வேத்திக்கு வழி இல்லாம? நீங்கள் மட்டும் எப்படி இப்படி கோடீஸ்வரர்களா நீங்க எல்லாம் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி. இவர் ஜெகத்ரட்சகன் அவர்கள் வந்து ஃபைனே கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி கட்டுறாரு. ஃபைனே எவ்வளவுனா அப்ப எவ்வளவு ஆக்சுவல் கணக்கு வரும்? இதெல்லாம் எங்க இருந்து வந்தது உங்களுக்கு? இன்னைக்கு தமிழகத்தை கடன்கார மாநிலமா ஆக்கி வச்சிருக்கீங்க. எங்க இருந்து எங்க கணக்கு கூட்டி கழிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். நீங்க தமிழகத்துக்கு அந்த நலத்திட்டம் கொண்டு வரேன், இந்த நலத்திட்டம் கொண்டு வரேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு நான் கடனை வாங்கி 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 அதுல ஊழல் பண்ணி கொள்ளையடிச்சு நீங்க கோடி கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டு மக்கள் தலையில துண்டை போட்டுக்கிட்டு தமிழகம் வந்து கடன்கார மாநிலத்துல முதல் இடம், நம்பர் ஒன் முதல்வர் நான் தான் கடன் வாங்குறதுல அப்படின்ற பெருமையை தட்டிட்டு போயிருக்கீங்க.
தமிழக மக்களை ஒட்டு மொத்தமா சுரண்டி வாரி எடுத்து இந்த குடும்பம் திமுக குடும்பமும் திமுக நிர்வாகிகளும் திமுக எம்எல்ஏல இருந்து எம்பிக்கள்ல இருந்து கவுன்சிலர் வரைக்கும் இன்னைக்கு கோடீஸ்வரங்களா கொழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து நாங்களாம் உத்தம சிகாமணிகள், எங்க மேல ed ரைடு வரலாமா, இது வந்து பாஜகவோட பாசிச போக்க பாருங்க, இங்க பாருங்க நாங்க ஒண்ணுமே செய்யாத எங்களை வந்து இந்த அந்த பிஜேபியில இருக்கிற நிர்வாகிகள் எம்பி எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாம் போடுவாங்க, நார்த் சைட்ல இருக்கிறவங்களாகட்டும், இங்க கூட இப்ப அந்த காந்தி ஐயா அவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு கதர் வேஷ்டி சட்டையை போட்டுட்டு கால்ல செருப்பு கூட இல்லாம சைக்கிள்ல போயிட்டு அப்படிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி யாராவது ஒருத்தரை திமுக காட்டுங்களேன் பாப்போம். நீங்க என்ன உத்தம சிகாமணிகள் நாங்க சொல்றோம் இல்லையா, நான் இப்படிதான் சம்பாரிச்சேன், எனக்கு இதுதான் பிசினஸ் அப்படின்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க இங்க யாருக்காவது தைரியம் இருக்கா திமுக இருக்கிறவங்களுக்கு? என்னங்க நீங்க அடிக்கிற கொள்ள ஊரறிய உலகறிய நீங்க கொள்ளை அடிக்கிறீங்கன்னு எல்லாருக்குமே தெரியுது. அப்புறம் நீங்க என்ன நீங்க வந்து காலர் தூக்கி வச்சுட்டு நீங்க வந்து பேசுறதுக்கு எந்த முகத்தை வச்சுட்டு நீங்க வந்து பேசுறீங்க அப்படிங்கறதான் எங்களுக்கு வந்து புரியவே இல்லை.
அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய திமுக இளைஞரின் நிர்வ நிர்வாகி ஒருத்தர், தெய்வ செயல்ன்ற ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். அது தொடர்பாக பெண் ஒருத்தங்க வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. ஆனா அதற்கு திமுக அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கல. முதல்வரோ துணை முதல்வரோ இதை பத்தி எதுவுமே பேசல. கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிட மாடல் அப்படின்னா என்ன அப்படின்னா இதாண்டா அப்படின்னா அவனுக்கு பேர் வந்து தெய்வ செயல்னு வச்சிருக்கூடாது, திராவிட சாயல்னு வச்சிருக்கணும். இதுதான் திராவிட சாயல். திராவிட மாடல்னா என்ன அப்படின்னா இதுதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளீன் எக்ஸாம்பிள் இது. பொள்ளாச்சி விவகாரத்துக்கு தையோ தக்கன்னு குதிச்சிங்க. இப்ப கூட முதல்வர் ரொம்ப பெருமையா அந்த சார்களுக்கெல்லாம் வந்து அவமானமா இருக்கும், அந்த சார்களுக்கெல்லாம் பாடம் போட்டுட்டோம்னு சொல்லி இது பண்ணிக்கிறாங்க. உங்க ஆட்சியில ஒரு இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அந்த பெண் வந்து தனக்கு போதை ஊசி போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அவன் ரொம்ப தைரியமா சொல்லியிருக்கான், நான் திமுக இளைஞர் அணியில இருக்கேன், என்னை ஒண்ணும் பண்ண முடியாது நீ அப்படின்னு சொல்லியிருக்கான். போலீஸ்ல போய் ஒரு பெண் பாதிக்கப்பட்டேன்னு கொடுத்தா ஏங்க வந்து திராவிட மாடல்ல வழக்கு எடுக்க மாட்டேங்கிறீங்க? முதல்வரோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கிற காவல்துறை பெண்களுக்கு முழுக்க முச்சூடும் எதிராக செயல்படுதா? எந்த இடத்துல பாருங்க, அந்த தஞ்சாவூர் கேஸ்லயும் பாருங்க, அந்த பெண் நான் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டேன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னப்ப அந்த எஃப்ஐஆர் எடுக்கப்படல. அண்ணா நகர்ல ஒரு பாக்கு ஒரு குழந்தை, ஒரு சிறுமிக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் நடக்குது. அங்க வந்து அந்த குழந்தையோட தாய் தகப்பன் வந்து தாக்கப்படுறாங்க. என்னங்க கொடுமை அது? என் புள்ள பாதிக்கப்பட்டுச்சுன்னு போனா நீங்க எங்களையே தாக்குறீங்கன்னா என்ன மாதிரியான அரசு இது? யாருக்கு இதா இருக்க அரசு? அந்த கேஸ சிபிஐக்கு போடலாம் அப்படின்னா கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகுது தமிழக அரசு. அப்ப யார பாதுகாக்கிற அரசா இந்த திமுக அரசு இருக்கு? அதே போல இந்த அரக்கோணத்திலையும் அப்படிதான் இந்த பாதிக்கப்பட்ட பெண் பத்தின தகவல்களை வந்து வெளியே விடுறீங்க. I T wing, DMK I T விங்குங்கிறது வந்து இங்க வந்து என்ன தமிழக அரசோட உளவுத்துறையா? திமுக ஐடி விங்ல இருக்கிற ராகுல் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து என்ன பத்தின தகவல் எல்லாம் வெளியிடுறான். அவனுக்கு எப்படி தகவல் போச்சுன்னா அந்த பொண்ணு வந்து வீடியோ போடுறான், நான் வந்து தற்கொலை பண்ணிக்கலாமான்னு இருக்கு எனக்கு அப்படின்னு. இதுதாங்க அந்த திமுக அரசோட திராவிட மாடல்ல பெண்களுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் என்னன்னா, பெண்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய கொடுமை என்னன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணையே வந்து இழிவுபடுத்துறது. நீ ஏன் அவன் கூட போன, நீ ஏன் அங்க இது பண்ண, நீ ஏன் இப்படி பண்ண, நீ ஏன் அப்படி பண்ண, இந்த கேள்விகளை கேட்கறதுக்கு தான் இந்த இந்த திராவிட கொத்தடிமைகள்லாம் இருக்கிறாங்களா? பாதிக்கப்பட்டேன்னு ஒரு பொண்ணு வந்து சொல்றான், அவன் ஏற்கனவே கல்யாணமானவன், நான் அதை மறைச்சு இல்ல ஏமாத்தி இந்த பொண்ணு கல்யாணம் பண்றான். அது மட்டும் இல்லாம போதை ஊசி போட்டு பல பேருக்கு அந்த பொண்ணை வந்து கூட்டிட்டு போய் இது பண்றான், பாலியல் ரீதியா அந்த பொண்ணை ஈடுபடுத்துறான் அப்படின்னா என்ன நீங்க எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அந்த பொண்ணை? அப்போ இன்னைக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? உச்சபட்ச நடவடிக்கை அப்படின்னா தண்டனைனா நாங்க கட்சியில இருந்து நீக்கிருக்கோம். கட்சியில இருந்து நீக்கிறது ஒரு தண்டனையா? இதுதான் அதிகபட்ச தண்டனையா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கூட தான் நீங்க பேசலாம்னு சொல்லிட்டு கட்சியில இருந்து நீக்குனீங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சேர்த்துக்கிட்டீங்க. அப்ப அதே மாதிரி இவரையும் பண்ணிப்பீங்களா? இது ஒரு தண்டனையா? ஆஹ் அப்ப அந்த பொள்ளாச்சிக்கு கையோ முய்யோ தையோ முய்யோன்னு கூத்து கூத்தடிச்சு அப்படியே கொதிச்சு வந்து எழுந்திருச்சாங்கல்ல இந்த திமுகவோட சொம்பு அண்டா இந்த எல்லா ஜால்ரா கோஷ்டிங்களா, அவங்க எல்லாம் எவனா வாயை திறந்தாங்களா பாத்தீங்களா? ஏன் அவங்க எல்லாம் நீங்க பேசல? மீடியாக்கள் ஏன் அந்த பரபரப்பாக்கல? அப்ப அந்த பொள்ளாச்சிக்கு அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஐயோ அண்ணா வலிக்குதுன்னா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ போட்டு நீங்க எல்லா பக்கமும் பரப்புனீங்கல்ல. ஆஹ் அப்ப இன்னைக்கு உங்க ஆட்சியில ஏன் அப்படியே எல்லாரும் அப்படியே அடைச்சு போய் எல்லாம் உட்காந்துருக்கீங்க? அப்ப எதிர்கட்சியா இருக்கிறப்ப ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட நீங்க அப்படியே தைய தக்கான்னு குதிச்சு பொங்குற நீங்க. அதே உங்க ஆட்சியில திமுக ஆட்சியில இந்த மாதிரி எவ்வளவு பெரிய விஷயங்கள் நீங்க இன்னும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளால ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். நம்ம குழந்தை ஒரு பாதுகாப்பா இருக்கக்கூடிய இடம் அந்த ஒரு காலேஜ் கேம்பஸ், அந்த கேம்பஸ்க்குள்ளே இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ ஒண்ணுமே நடக்காத மாதிரி அப்படியே எல்லாரும் அப்படியே பண்ணிட்டாங்க பாருங்க. அது இல்லைங்க, அவன் திமுகவே கிடையாதுங்க, அவன் அனுதாபிங்க, அப்படிங்க இப்படிங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் பாருங்க அப்படியே கிணத்துக்குள்ள போட்ட கல்லு மாதிரி கிடக்கு. அப்ப என்னங்க அநியாயம் இது? அப்போ நீங்க எதையுமே தட்டி கேட்க மாட்டீங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஆனா பேசுறது மட்டும் வீடியோ போட்டுக்கிட்டு நீங்க உட்காந்துட்டு என்ன சொல்லுவீங்க? திமுக வந்து பெண்களுக்கு எதிரான ஏதாவது ஒரு குற்றம்னா நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்றாரு. இரும்பு கரம் இரும்பு கரம்னு இவரை வச்சு எத்தனையோ நாங்க சொல்லியாச்சு. அந்த இரும்பு கரத்துக்கே கேவலம் முதல்ல இரும்பு கரம் இரும்பு கரம்னு. இரும்பு கரம்னா என்ன, அது எப்படி அவரை இது பண்ணும், எப்படி செயல்படும் அப்படின்றது கூட தெரியாம முதல்வர் பேசிட்டு இருக்கிறாரு. இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்ன வேணா கேவலமா ஆட்சி நடக்கட்டும், மக்களுக்கு எவ்வளவு வேணா கஷ்டம் நடக்கட்டும், பெண்களுக்கு எதிராக எவ்வளவு வேணா கொடுமை நடக்கட்டும், இந்த பக்கம் லஞ்சம் ஊழல் இப்படி போயிட்டு இருக்கட்டும், இந்த பக்கம் போதை கலாச்சாரம், நம்ம பொம்பளை பிள்ளையை வெளியில அனுப்ப பயமா இருக்குது, நம்ம ஆம்பளை பிள்ளையை வெளியில அனுப்ப பயமா இருக்கு, பையனை வெளியே அனுப்புனா ஸ்கூல் வாசல்ல போதை மிட்டாய் விற்கிறாங்க, கஞ்சா மிட்டாய் விற்கிறானுங்க, எங்க பார்த்தாலும் மெத்து கிடைக்குது, கஞ்சா கள்ளச்சாராயம், இப்ப அடுத்து போதை ஊசி அப்படின்னு அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. இதனால சின்ன குழந்தைங்களை கூட வெளியில அனுப்புறதுக்கு பயமா இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தாலும் முதல்வர் வந்து அப்படியே தானே அப்படியே ஒரு கனவு லோகத்துல, ஆஹா தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு, தமிழகத்துல பாலாறும் தேனாரும் ஓடுது அப்படின்னு சொல்லி ஒரு நாலு கேமரா வச்சு போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு அப்படியே அவர் ஒரு இதுல இருக்காரு. அதுக்கு தகுந்த ஜால்ரா அடிக்கிற மீடியாக்கள் முதல்வரை பார்த்தா, அதாவது எதிர்கட்சியில இருக்கிறவரு இந்த அண்ணாமலை அவர்களையோ இல்ல நயினார் நாகேந்திரன் அவர்களையோ பார்த்தா அப்படியே உக்ரைன் வார்ல இருந்து ரஷ்யா வார்ல இருந்து பிரதமரோட நடவடிக்கையில இருந்து இங்க தமிழ்நாட்டுல இருந்து அப்படி கேள்வி கேட்கிறாங்க இந்த மீடியாக்காரங்க. முதல்வர் அவர்களை பார்த்தா, சார் கிளைமேட் எப்படி சார் இருக்கு ஊட்டியில, சார் அடிக்கடிக்கு வாங்க சார், இந்த மாதிரி கஷ்டமான கேள்வி, காலையில இட்லி சாப்பிட்டீங்களா, டீ சாப்பிட்டீங்களா சார், இஞ்சி டீ குடிச்சீங்களா, இல்ல வந்து ஏலக்காய் டீ குடிச்சீங்களா சார், இந்த மாதிரி கேவலமா ஒரு கேள்வி கேட்கறீங்களே, உங்களை மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க, காரி துப்புறாங்கன்றது கூடவா தெரியல உங்களுக்கு?
இங்க ஏன் சார் அரக்கோணத்துல இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, நீங்க வந்து இப்படி ஊட்டியில உட்காந்து போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்கிறீங்களே, என்ன சார் ஆச்சு? உங்களோட நிர்வாகி தானே சார் பண்ணிருக்கான் அந்த மாதிரி, என்ன சார் நடவடிக்கை எடுக்க போறீங்க கேட்டீங்களா? என்ன சார் ed ரெய்டு நடக்குதே சார், ed ரெய்டுல இன்வால்வ் ஆனவங்க எல்லாருமே உங்களோட பையனோட வந்து எல்லாருமே க்ளோஸா இருக்கிறவங்களா இருக்காங்களே சார், என்ன சார் விஷயம் இது? என்ன இப்படி எல்லாம் கேள்வி கேட்க மீடியாக்களுக்கு தெரியாதா? ஆஹ் அப்ப என்ன மீடியாக்கள், ஒட்டுமொத்த மீடியாக்களும் யாரோட பாக்கெட்ல இருக்கிறீங்க? யார் பாக்கெட்ல இருந்து வர காசுக்காக வேலை பாக்குறீங்க? அப்ப நீங்க முடிவு பண்றீங்க மக்கள் எந்த விஷயத்த தெரிஞ்சுக்கணும், எந்த விஷயத்த தெரிஞ்சுக்க கூடாது, இல்ல ஒரு சின்ன நியூஸா கீழே போட்டுட்டு அப்படியே நகர்ந்து போறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலும் மக்களுக்கு விஷயங்கள் தெரியாம போயிடும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞன் கையிலயும் ஒவ்வொரு மக்கள் கையிலயும் மொபைல் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு. இப்போ அவங்க அது மூலியமா வந்து எல்லா விஷயங்களையும் உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த திமுக ஆட்சியில நடக்கிற கேவலமான விஷயங்கள் எல்லாத்தையும் பதிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களோட பார்வைக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சமாவது உரைக்குதா இல்லையான்றது தெரியல. இந்த திமுகவோட மிகப்பெரிய மெத்தனம் என்னவா இருக்கு அப்படின்னா, நல்ல நல்ல ஆயிரம் ஆயிரம் கோடியா நம்ம சம்பாரிச்சு வச்சிருக்கோம், கொள்ளையடிச்சு வச்சிருக்கோம், ஒரு பிரச்சனையும் இல்ல. ஓட்டுக்கு அஞ்சாயிரம் வேணுமா கொடுத்துடுறோம், பத்தாயிரம் வேணுமா கொடுத்துடுறோம், காசு கொடுத்தா நீ ஓட்டு போட போற, அவ்வளவுதானே, உனக்கு என்ன நான் நல்லாட்சி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மிதமிஞ்சின ஆணவத்துல நீங்க இருக்கீங்க. அந்த ஆணவத்துக்கு ஒரு மிகச்சரியான பதில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் கண்டிப்பா கொடுப்பாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிங்க தம்பி.